இந்த முருகன் கோவில்கள் பற்றிய தகவல் பெரும்பாலானோருக்கே தெரியாது. சில கோவில்களில் முருகனின் சிலை வியர்க்கிறது. சில கோவில்களில் காகங்கள் கூட பறக்க முடியாது. இவை எங்கே தெரியுமா? இதுவரை மறைக்கப்பட்ட இந்த முருகன் கோவில்களின் ரகசியங்களை இப்போது தெரிந்து கொள்ளலாம். சென்னிமலை முருகன் கோவில் ஈரோடு. சென்னிமலை முருகன் கோவில் ஈரோடு மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இந்த கோவிலின் சிறப்பு என்னவென்றால், இங்கு முருகப்பெருமான் இரண்டு முகங்களுடன் எட்டு கரங்களுடன் காட்சி தருகிறார். இது மிகவும் அபூர்வமான தாகும். அதிசயம் என்னவென்றால் கோவிலுக்கு மேல் காகங்கள் பறப்பதில்லை என்று கூறப்படுகின்றது. முருகப்பெருமான் மலை மீது பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். இதனால் பக்தர்கள் ஆயிரத்து முன்னூற்று இருபது படிகளை கடந்து செல்ல வேண்டும். இது பழமையான சித்தர்களின் தவ ஸ்தலமாக இருந்ததாக கூறப்படுகிறது. நஞ்சுண்டேஸ்வரர் கோவில் நஞ்சன்கூடு கர்நாடகா. இந்த கோவில் கர்நாடகாவின் நஞ்சன்கூடு பகுதியில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் முருகன் மிகவும் அபூர்வமான வடிவத்தில் ஐந்து தலை நாகம் குடைபிடித்தபடி அருள்பாலிக்கிறார். புராண கதை என்னவென்றால் மகாதேவர் நஞ்சை உண்டு நீலக்கண்டனாக மாறியபோது, இங்கு முருகப்பெருமான் பக்தர்களுக்கு நஞ்சு தொல்லை நீங்க பரிகாரமாக அருள் வழங்கியதாக கூறப்படுகிறது. கோவில் திருவிழாக்களில் பக்தர்கள் நஞ்சு தீர்க்கும் பிரசாதம் எனும் பஞ்சகவ்யம் பால், தயிர், நெய், நீர், தேன் பெற்றுச் செல்கிறார்கள். வியாழ சோமேஸ்வரர் கோவில் கும்பகோணம். தமிழ்நாட்டின் தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள கும்பகோணம் பகுதியில் அமைந்துள்ள இந்த கோவிலில் முருகப்பெருமான் காலில் பாதரட்சை அணிந்தபடி காட்சி தருகிறார். இது மிகவும் அபூர்வமானது. கோவிலின் சிறப்புகள் முருகன் வழக்கமாக நெருங்கிய பாதரட்சை அணிவது மிகச் சிறிய சிலைகளில் மட்டுமே காணப்படும். ஆனால் இங்கு உயரமான சிலையில் பாதரட்சை அணிந்த முருகன் இருப்பது மிக அபூர்வமானது. கோவிலின் மூலவர் சோமேஸ்வரர் சிவன் மற்றும் முருகன் இருவரும் பக்தர்களுக்கு சகல நல்வாழ்வும் அளிக்கிறார். தனுசு சுப்பிரமணியர் கோவில் திருவையாறு. திருவையாறு பகுதியில் அமைந்துள்ள தனுசு சுப்பிரமணியர் கோவிலில் முருகப்பெருமான் வில்லுடன் அம்புடன் காட்சி தருகிறார். ஏன் இந்த கோவில் சிறப்பு? வழக்கமாக முருகன் கையில் வேல் அல்லது கதிர்மணிகள் இருக்கும். ஆனால் இங்கு வில்லுடன் இருக்கும் ஒரே கோவிலாக இது விளங்குகிறது. புராணக் கதையின்படி முருகன் இங்கு வேட்டை வீரராக பக்தர்களுக்கு காட்சி தந்ததாக கூறப்படுகிறது. வேடன் முருகன் கோவில் பேளுக்குறிச்சி நாமக்கல். நாமக்கல்லில் அமைந்துள்ள இந்த வேடன் முருகன் கோவில் முருகன் வேடன் வேட்டைவர் வடிவில் காட்சி தரும் அபூர்வமான தலம். அதிசயம் என்னவென்றால் இங்கு முருகப்பெருமான் வேடன் வடிவில் தோன்றியதால், அவருக்கான வழிபாடு வேட்டையாடுபவர்களிடையே மிகவும் பிரபலமாக உள்ளது. கோவிலின் முக்கிய சிறப்பு என்னவென்றால், முருகனின் சிலையில் வியர்வை துளிர்ப்பது. இது மிகவும் அபூர்வமாக கருதப்படுகிறது. இங்கு வழிபட்டால் நாம் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் அகலும், வேட்டை வியாபாரம் தொழில் வெற்றியடையும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இந்த வீடியோவில் பொதுவாக அனைவரும் அறிந்த ஆறு அறுபடை வீடுகளை தவிர்த்து, மறைக்கப்பட்ட அறியப்படாத ஐந்து முருகன் கோவில்கள் பற்றிய அபூர்வ தகவல்களை பார்த்தோம். இந்த கோவில்களில் நீங்கள் ஏதேனும் வருகை புரிந்திருக்கிறீர்களா? அல்லது வேறொரு அபூர்வமான முருகன் ஆலயத்தைப் பற்றி நீங்கள் அறிந்துள்ளீர்களா? கமெண்டில் சொல்லுங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் Bakthi Tamil Info சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி புதிய பக்தி வீடியோக்களை பாருங்க.